அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலின் கரீம். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை சொர்க்கத்திற்கு நுழைக்கச் செய்வானா அல்லது நரகத்திற்கு நுழைக்கச் செய்வானா என்று நமக்கு தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மீசான் தராசனுடைய நன்மையின் கணம் அதிகமாக இருந்தால் நாம் சொர்க்கத்திற்கு நுழைவோம், அல்லது பாவத்தின் கணம் அதிகமாக இருந்தால் நாம் நரகத்திற்கு நுழைவோம். அன்பானவர்களே, இந்த மீசான் தராசனுடைய நன்மையின் எடை கனமாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அதிகப்படுத்துவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு நிறைய நற்பண்புகளையும் நல்ல அமல்களையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவர்கள் கற்றுத்தந்ததில் இந்த ஒரு பண்பு எம்மிடத்தில் இருந்தால் அந்த மீசான் தராசனுடைய நன்மையின் கணம் மிகவும் அதிகமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாமின் ஷையின் அஃகலு ஃபில் மீசானி மின் ஹுஸ்னில் ஹுல்கி. மறுமை நாளில் ஒரு முஃமினுடைய தராசனுடைய எடை மிகவும் அதிக ஏற்படுத்துவது நற்குணமாகும் என்று கூறுகிறார்கள். நாம் ஐவேளை தொழுதாலும் நோன்பு நோற்றாலும் ஜகாத்து கொடுத்தாலும் ஹஜ்ஜு செய்தாலும் இந்த அனைத்திற்கும் நன்மை இருக்கு. இந்த அனைத்து நன்மையும் மீசான் தட்டினுடைய நன்மை நடையிலே போடப்படும். ஆனால் இந்த அனைத்தையும் விட எம்மிடத்தில் நற்குணம் என்கிற ஒரு பண்பு இருந்தால் மீசான் தராசனுடைய நன்மையின் தட்டை மிகவும் கனப்படுத்தும் அன்பானவர்களே. எனவே வரக்கூடிய காலங்களில் நற்குணத்தோடு வாழக்கூடிய மக்களாக இருப்போம். அப்படி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.